அப்படியே சரணத்தை போட்டா பம்ப சாமி பம்ப. என்னது இப்ப லேட் ஆயிடுச்சு, மணி வேற ஒன்பது.
பம்பா
நம்ம பெரிய பாதை போய் போனோம்னா லேட் ஆயிரும். இப்ப டக்குன்னு முடிச்சிடும் பாட்டை. அதே பம்ப எங்க போயிட்டோம்?
பம்பா
பம்ப. அங்க போயிட்டு அதே காலை நாலு மணிக்கு தண்ணியை தொட்டு தான் பார்த்து ஒரே குளிரு, ஒரே குளிரு.
ஒரே குளிரு குளிரு
அப்ப கேக்குறேன் குருநாட்டா, அங்க சொற்கடிச்சிட முடியாது, மண்டை உடஞ்சிடும், முட்டியளவு தண்ணி. அதனால இறங்கி முங்கி எந்திரிச்சு வெளியே வந்து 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 பார்த்தா பார்த்தா கணபதி மகா திருசிங்க சக்தி மட்டும் சாமி அப்படியே போயிட்டே இருக்கேன், வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டே இருக்கு.
வந்து வந்து
இப்படி ஒரு பாதை அப்படி வளைஞ்சு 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 போயிட்டே இருக்கு. கொஞ்சம் தூரம் போனா தகதவன் மின்னுது சாமி. என்னது? பதினெட்டு படி சாமி, பதினெட்டு படியுமே தங்கம். இங்க பவுன் அறுபதாயிரம், ஆனா அங்க பதினெட்டு படியுமே தங்கம் சாமி. எப்படி? இங்க பதினெட்டு, இங்க பவுன் அறுபதாயிரம், பதினெட்டு படியுமே தங்கம்.
பதினெட்டு படியுமே தங்கம், படியுமே தங்கம்.
அப்ப நான் இப்படி இருக்கும் பாருங்க ஐயா, எப்படி தங்க படியில. அப்ப நம்ம சாமிகிட்ட போய் கேக்குறேன், குருநாதா என்ன சாமி நான் கேக்குறேன். அப்ப நம்ம சாமி சொல்றாரு, சாமி ரெண்டு சைடு மீறாத, போலீஸ் சாமி வெரி ஸ்ட்ரிக்ட்.
நடுவுல போ,
எப்படி?
போலி வெளி
வெரி ஸ்ட்ரிக்ட் போலீஸ் சாமி. அதனால என் கூட வா, நடுவுல தொட்டு கும்பிட்டு ஒவ்வொரு படியா தொட்டு கும்பிட்டு போகணும். குருநாதர் கையை புடிச்சுக்கிட்டு இதே மாதிரி புடிச்சுக்கிட்டு போனா மேல போய் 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 திரும்பி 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 பார்த்தா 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 பதினெட்டு படி ரொம்ப பெருசுங்க, சக்தி பெருசுங்க.
மேல போய் மேல போய் போய் திரும்பி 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 பார்த்தா பார்த்தா பார்த்தா
அப்படியே மேலே மேயாச்சு. இங்கிட்டு ஒரு பாதை போகுது, அங்கிட்டு ஒரு பாதை போகுது. எப்படி? ரெண்டு பாதை. இந்த ரெண்டு பாதை எந்த பாதையில போனா குருநாதர் நல்லா பார்க்கலாம் சாமி நான் கேக்குறேன். அப்ப நம்ம சாமி சொல்றாரு, இதுல போனா ஐயப்பனை தூரத்துல ரெண்டு பார்க்கலாம், இதுல போனா நம்ம ஐயப்பனை இதே மாதிரி பக்கத்துல பார்க்கலாம். எதுல போனா ஆசைப்படுறேன்னு கேட்டாரு. நான் இதே மாதிரி போகணும். எப்படி? இதே மாதிரி இதே மாதிரி காட்சி நம்மளுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம சாமிட்டா இந்த பாதையில போயிருவோம், லேட்டா நம்ம சொல்லி அப்படியே போய்கிட்டே இருக்கேன்.
இதே மாதிரி போங்க.
விழுந்து விழுந்து போயிட்டே இருக்கு. போனா அங்க ஐயப்பன் நிக்கிறாரு. எங்க? அங்க நெய்யிலே குளிக்கிறாரு. எதுல?
நெய்யிலே குளிக்கிறாரு,
நெய்யிலே அப்படியே கட்டி நெய்யா நெய்யிலே குளிக்கிறாரு. யாரு? நம்ம ஐயப்பன் குளிக்கிற.
நெய்யிலே குளிக்கிறாரு.
அப்படியே போயிட்டு போனா ஐயப்பன் அங்க நெய்யில குளிக்கிற பாத்துட்டு நான் நல்லா இருக்கணும், சுத்தி இருக்க மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல வந்து வந்து சாமி வெளியே வந்து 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 பார்த்தா பார்த்தா சாமி ரொம்ப பெருசுங்க, சக்தி மட்டும் பெருசுங்க.
வந்து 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 பார்த்தா பார்த்தா
ஏ பிள்ளாரே.